அறுபது ஆண்டு கால அரசியல் கட்சி ஒரு பெண்ணுக்கு பின்னால் போய் ஒளிந்து கொண்டு தனது அரசியல் எதிரியை எதிர்ப்பதற்கு துப்பில்லாமல் வக்கில்லாமல் நிற்பதுதான் அவமானகரமானது. இவர் பாலியல் குற்றம் செய்திருக்கிறார், இவர் ஒரு பாலியல் குற்றவாளி என்று நீதிமன்றம் அறிவிக்க வேண்டும். அதற்கு முன்னால நீதி சொல்றதுக்கு நீ எல்லாம் யாரா? அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பாலியல் குற்றம் நடந்ததா இல்லையா? அந்த பாலியல் குற்றத்தில் யார் அந்த சார் என்று உலகமே கேள்வி கேட்டுச்ச. ஜனநாயக மாதர் சங்கத்தின் தலைவியா இருக்கிற உ வாசுகி அவர்கள் நடத்தின போராட்டம் எத்தனை போராட்டம் நடத்திருக்கீங்க நீங்க? எங்க தலைவரை பார்த்து நீங்க பாலியல் குற்றவாளிங்கிறீங்க. திமுக சம்பந்தப்பட்டிருந்தா அப்படியே நவ துவாரங்களையும் மூடிக்கிறீங்களா? வாயை திறக்க மாட்டீங்களா? ஐயா சண்முகம் அவர்கள் அப்ப என்ன பெவிக்கால் போட்டு வாயை ஒட்டி இருந்தீங்களா? இதோடு நீங்களாம் நிறுத்திக்குங்க. நாங்கள் உங்களை விட வல்கரா, உங்களை விட மோசமாக நாங்களும் பேசுவோம். நீங்க அறம் தவறி நடந்தீங்கன்னா நாங்களும் பேசுவோம். என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டினா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அப்ப உங்களுக்கு ஒரு சட்டம், அடுத்தவனுக்கு ஒரு சட்டமா? இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கிற ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது இந்த மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படலையா வரலாற்றுல? அறுபது ஆண்டு காலமாக எங்கள் தாய்மொழி தமிழ் மொழியை கல்வியில் இருந்து வெளியேற்றி நீங்கள் அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதை மீட்க வேண்டும் என்பதற்காக களத்தில் இருக்கக்கூடிய ஒரு கள போராளி அண்ணன் செந்தமிழன் seeman. அவரை வீழ்த்துவதற்கு நீங்க களத்துக்கு வாங்க, தேர்தல் களத்துக்கு வாங்க, மக்கள் களத்துக்கு வாங்க, மக்கள் களத்தில் நின்று போர் செய்யுங்கள். நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் பின்பக்கமா போய் ஒரு பொம்பளைய கொண்டாந்து நிறுத்தி அவ புடவையில மறைஞ்சுக்கிட்டு சீமான வீழ்த்திடலான்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய தம்பிகள் நாங்கள், மேதகுவே பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள், ஒருபோதும் அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
அண்ணா, தொடர்ச்சியா அண்ணன் மீது போடப்பட்ட வழக்கு சம்பந்தமா சர்ச்சைக்குரியான பேச்சுக்கள் வந்துகிட்டு இருக்கு. நிறைய ஆதரவுகளும் வருது. அதாவது பாமக, பிஜேபி, அண்ணாமலை அவர்கள்லாம் கூட அண்ணனுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க சில விஷயங்கள்ல. ஆனா இப்போ வந்து கம்யூனிஸ்ட் வந்து குரல் கொடுத்திருக்காங்க, அண்ணனுக்கு எதிரான சில விஷயங்களை சர்ச்சைக்குரியாக பேசிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது மதிப்புக்குரிய அண்ணன் seeman அவர்கள் மீது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் இருந்து விஜயலட்சுமி அவர்கள் குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க குற்றச்சாட்டை முன் வைக்கிறதும், அதன் பிறகு என்னை பலர் தூண்டிவிட்டு நான் வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சுட்டேன், இந்த நான் முன்வைத்த குற்றச்சாட்டை நான் வந்து திரும்ப பெற்றுக்கிறேன்னு சொல்லி காவல் நிலையத்துக்கு நேராக சென்று அவங்களே கைப்பட எழுதி கொடுத்துட்டு போகிறதும், திரும்ப கொஞ்ச நாள் கழித்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏதேனும் ஒரு நெருக்கடியை அண்ணன் செந்தமிழன் seeman கொடுக்கிற போது திரும்ப விஜயலட்சுமி போய் கூட்டிட்டு வந்து அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக பேச வைப்பதும் ஒரு தொடர்கதையா இது நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு திராவிட சக்திகளினுடைய பிதாமகனா இருக்கிற இதுகாரும் கருதி கொண்டிருந்த ஐயா ஈவேரா அவர்களை அடித்து நொறுக்கி வேறறுத்து பொடி பொடியா ஆக்கி கையில வச்சு ஊதிட்டாரு அண்ணன் செந்தமிழன் seeman. இனி ஈவேரா அவர்களினுடைய பெயரை பயன்படுத்தி தமிழகத்திலே யாரும் அரசியல் செய்ய முடியாது என்கிற அளவுக்கு தமிழ் மக்கள் மத்தியில ஈவேராவினுடைய துரோகங்களை, தமிழர்களுக்கு அவர் செய்த கொடுமைகளை தெல்ல தெளிவாக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் விளக்கி சொல்லிவிட்டார். ஆகவே நடுக்கம் கொண்ட திராவிட சக்திகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணன் seeman அவர்களை அழிக்க வேண்டும், அவரை ஒரு பெரும் நெருக்கடிக்கு உட்படுத்த வேண்டும் என்று திரும்ப போய் அவர்களுக்கு இருக்கிற பேர் ஆயுதம் விஜயலட்சுமி. இதுதான் வெக்கக்கேடு, இதுதான் அசிங்கம். அறுபது ஆண்டு கால அரசியல் கட்சி ஒரு பெண்ணுக்கு பின்னால் போய் ஒளிந்து கொண்டு தனது அரசியல் எதிரியை எதிர்ப்பதற்கு துப்பில்லாமல் வக்கில்லாமல் நிற்பதுதான் அவமானகரமானது. விஜயலட்சுமியை கூட்டிட்டு வந்து இங்க நிறுத்தியிருக்காங்க. சரி, விஜயலட்சுமி வந்தாங்க வந்தா திரும்ப அந்த வழக்கை நீதிமன்றம் தானாக தலையிட்டு, எதற்காக இந்த வழக்கை நீங்க இவ்வளவு நாள் நிலுவையில வச்சிருக்கீங்க, உடனடியா இந்த வழக்கை விசாரணைக்கு கொண்டுட்டு வாங்கன்னு நீதிமன்றம் உத்தரவிட்டு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை அழைத்து விசாரணை செய்திருக்கிறது. இதுல நல்லா கேட்டுக்குங்க. இன்றைக்கு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை பாலியல் குற்றவாளி என்று சொல்லுகிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவர் சண்முகம் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய மயிலாடுதுறை எம்பி சுதா அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய கரூர் எம்பி ஜோதிமணி அவர்கள், ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய தலைவி உ வாசுகி அவர்கள், இவர்களுக்கெல்லாம் புரியாத தெரியாத ஒரு செய்தியை சொல்றேன். இவர்களெல்லாம் தற்குறிகள் அல்ல, ஆனால் தற்குறிகள் போல பேசுகிறார்கள். என்ன அந்த செய்தின்னு கேட்டா, ஒரு குற்றச்சாட்டு காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காவல் நிலையம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதுனால அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை அழைத்து விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் இன்னமும் குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் மீதான விசாரணை நீதிமன்றத்துக்கு இன்னும் செல்லவில்லை. நீதிமன்றம் இன்னும் அந்த வழக்கை விசாரிக்கவில்லை. நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்து இவர் ஒரு பாலியல் குற்றவாளி என்று இதுவரைக்கும் தீர்ப்பு சொல்லவில்லை. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் சண்முகம், அவர் அந்த கட்சிக்கு தான் தலைவர்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவர் எப்ப நீதிபதி ஆனாரு அப்படின்னு எங்களுக்கு தெரியல. நீதிபதி ஆகி விஜயலட்சுமி வழக்குல தீர்ப்பு சொல்றார், அண்ணன் seeman பாலியல் குற்றவாளி அப்படின்னு. நான் இன்னைக்கு சொல்றேன், அண்ணன் செந்தமிழன் சீமானை யாரெல்லாம் பாலியல் குற்றவாளி என்று பொது வெளியில் பேசுகிறீர்களோ நீங்கள் அத்தனை பேரும் ஒரு நாள் நீதிமன்றத்தில் வந்து கை கட்டி நிக்கணும். ஏனென்று சொன்னால், ஒருவர் மேல வந்து குற்றச்சாட்டு யார் வேணாலும் எதை வேணாலும் வைக்கலாம். அந்த குற்றச்சாட்டு விசாரிக்கப்பட வேண்டும், அது நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும். சாட்சியங்களோடு அந்த குற்றச்சாட்டை நீதிமன்றம் விசாரித்து நீதிமன்றம் அறிவிக்க வேண்டும், இவர் பாலியல் குற்றம் செய்திருக்கிறார், இவர் ஒரு பாலியல் குற்றவாளி என்று நீதிமன்றம் அறிவிக்க வேண்டும். அதற்கு முன்னால நீதி சொல்றதுக்கு நீ எல்லாம் யாருடா? நான் கேட்கிறேன், நீ எல்லாம் யாரு? உனக்கெல்லாம் என்ன அருகதை இருக்கு? நீங்க எல்லாம் இந்த நாட்டின் நீதிபதிகளா? நான் கேட்கிறேன். ஐயா சண்முகம் அவர்களே, உ வாசுகி அம்மா அவர்களே, நான் கேட்கின்ற ஒரு கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? டபிள்யூ ஆர் வரதராஜன் அவர்கள் போரூர் ஏரியில விழுந்து செத்து போனாரே, ஒரு வாரம் கழிச்சு அவருடைய டெட் பாடியை தூக்குனீங்களே, டபிள்யூ ஆர் வரதராஜன் அவர்கள் ஏன் இறந்தார்? அவர் மனைவி வைத்த குற்றச்சாட்டு என்ன? ஒரு பெண்ணை என் கணவன் வைத்துக் கொண்டு என்னை கைவிட்டார் அப்படின்னு சொல்லி தானே ஒரு குற்றச்சாட்டை கொண்டு போய் பிரகாஷ் கரந்த் கிட்ட வச்சுங்க. பிரகாஷ் கரந்த் டபிள்யூ ஆர் வரதராஜன் ஐயாவை கூப்பிட்டு விசாரித்தாரா? அம்மா வாசுகி அம்மா அவர்களே, உங்க பேரு அதுல அடிபட்டுச்ச, நீங்க பதில் சொல்ல முடியுமா? உங்களுக்கு வர்றீங்களா? அதை பத்தி விவாதிப்போம். உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குங்க? சீமானவர்களை பார்த்து, அதுவும் இதுவரை தீர்ப்பு சொல்லப்படாத குற்றம் சாட்டப்படாத ஒருத்தரை பார்த்து பாலியல் குற்ற குற்றவாளின்னு சொல்றதுக்கான அருகதை உங்களுக்கு என்ன இருக்கு? அம்மா வாசுகி அவர்களை, டபிள்யூ ஆர் வரதராஜன் வழக்குல நீங்க சம்பந்தப்பட்டு இருந்தீங்களா இல்லையா சொல்லுங்க? அந்த நேரத்தில் உங்கள் பெயர் அடிபட்டுச்சா இல்லையா? அப்ப டபிள்யூ ஆர் வரதராஜன் அவர்கள் பாலியல் குற்றவாளியா? நான் கேட்கிறேன். பிரகாஷ் கரந்த் டபிள்யூ ஆர் வரதராஜன் அவர்களை படுகொலை செய்தார் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு பேசப்பட்டுச்சே, உங்களுக்கு எல்லாம் என்ன யோக்கியதை இருக்கு? பாலியல் குற்றவாளிகளை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்னு நான் கேட்கிறேன். இந்த நடந்து நடந்துச்சு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பாலியல் குற்றம் நடந்ததா இல்லையா? அந்த பாலியல் குற்றத்தில் யார் அந்த சார் என்று உலகமே கேள்வி கேட்டுச்ச. ஜனநாயக மாதர் சங்கத்தின் தலைவியா இருக்கிற உ வாசுகி அவர்கள் நடத்தின போராட்டம், எத்தனை போராட்டம் நடத்திருக்கீங்க நீங்க? எங்க தலைவரை பார்த்து நீங்க பாலியல் குற்றவாளிங்கிறீங்க? திமுக அதுல சம்பந்தப்பட்டிருக்குன்னு தெரியாதா உங்களுக்கு? திமுக சம்பந்தப்பட்டிருந்தா அப்படியே நவதுவாரங்களையும் மூடிக்கிறீங்களா? வாயை திறக்க மாட்டீங்களா? ஐயா சண்முகம் அவர்கள் அப்ப என்ன பெவிக்கால் போட்டு வாயை ஒட்டி இருந்தீங்களா? அப்ப கேட்கல. அப்ப வந்து களத்துல நின்னு போராடல, நுனி வர செல்லல. இந்த இந்த நடக்குது வேங்க வயல்ல வந்து குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்துட்டு எவன் அந்த தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருந்தானோ அவன் தான் கலந்தான்னு திமுக அரசு சொல்லுது. அதுக்கு எதிராக திமுக கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் யாரும் போய் கொடி பிடிக்கல, யாரும் போராடல. இப்ப வந்து இங்க வந்து பாலியல் குற்றவாளி எப்படியா சொல்றீங்க? உங்களுக்கு எல்லாம் சட்டம் தெரியாதா? நீங்க எல்லாம் வந்து நேர்மையானவர்களா? நீங்க எல்லாம் கம்யூனிஸ்டுக்காரர்களா? நீங்க எல்லாம் மக்களுக்கு உழைப்பவர்களா? நான் கேட்கிறேன். நேத்து நேத்து திண்டுக்கல் மாவட்டம் சாரணப்பட்டியில உங்க கட்சி ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய தலைவி பாப்பாத்தி அவர்களை நேத்து வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்றாங்க காவல்துறை. எந்த காவல்துறை? திமுகவினுடைய காவல்துறை. திமுக யாரு? உங்க கூட்டணியில திமுக போய் ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, நீங்க கூட்டணியில இருக்கீங்க பாருங்க, அந்த காவல்துறை கைது செய்து. எதுக்கு? தமிழகத்தில் தொடர்ச்சியாக பாலியல் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பச்சிலம் குழந்தைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு கையாத கையாலாகாத அரசாக, போதையை மதுவை ஊக்குவிக்கிற அரசாக, இந்த மாநிலத்தை ஒரு போதை அடிமை மாநிலமாக மாத்தி இருக்க திமுகவுக்கு எதிராக நீங்க போராட்டம் நடத்துறதுக்கு அறிவிச்சிருந்தீங்கல்ல, அங்க வீட்டுல வச்சு கைது செய்யறாங்க. அவங்கள மீட்டு கொண்டு வருவதற்கு அந்த பகுதியின் எம்பி போனார, அவருடைய கார்ல போய் ஏத்துனார, அந்த காரை காவல்துறையினர் மறித்து அந்த அம்மாவை காரை விட்டு இறக்குனார்களே. திமுக காவல்துறை, காவல்துறையை மாநில முதலமைச்சர் தானே கையில வச்சிருக்காரு. அதுக்கு எதிராக நீங்க விட்ட அறிக்கை என்னன்னு நான் கேட்கிறேன். என்ன அறிக்கை விட்டீங்க அம்மா ஊ வாசுகி அவர்களே? அதுக்கு எதிராக நீங்க நடத்தின போராட்டம் என்ன? அதுக்கு எதிராக உங்களுடைய கண்டன அறிக்கை என்ன? சும்மா ஊருக்கு இழைச்ச பிள்ளையாரு seeman தான் உங்களுக்கு கிடைச்சாரா? நான் கேட்கிறேன், எதுக்கு உங்களுக்கு எல்லாம் தொடர் எடுக்கும்? ஏன் seeman ஐ பார்த்து பயப்படுறீங்க? இது இதோடு நீங்க எல்லாம் நிறுத்திக்குங்க. நாங்கள் உங்களை விட வல்கரா, உங்களை விட மோசமாக நாங்களும் பேசுவோம். நீங்க அறம் தவறி நடந்தீங்கன்னா நாங்களும் பேசுவோம். அதே மாதிரி வந்து காங்கிரஸ் கட்சியில ஒரு அம்மா சுதான், மயிலாடுதுறையினுடைய எம்பி அம்மா சுதா அவர்களே, நீங்க செல்வியா திருமதியா அப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்க மாட்டேன். ஏன்னா ஒரு பொதுவெளியில் மக்கள் பிரதிநிதியா இருக்கிற நீங்க தமிழகத்தின் மூன்றாவது பெரும் கட்சியாக தனித்து நின்று வென்று இன்றைக்கு தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவரை ஒருமையில நீங்க வந்து பேசுறீங்க. உங்களுக்கெல்லாம் மக்கள் பிரதிநிதியா இருக்கிறதுக்கு அருகதை கிடையாது, தகுதி கிடையாது. பொது வெளியில ஒரு மக்கள் பிரதிநிதி பேசுகிற போது நாவடக்கம் வேண்டாமா? ஒரு தற்குறி போல, ஒரு பாமரன் போல வந்து நீங்க பேசுவீங்க.
நான் கேட்கிறேன், உங்க தொகுதியில சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு பையன் இறந்து போயிட்டான். அந்த குடும்பம் உங்ககிட்ட எத்தனை போன் பண்ணி கதறிச்சு, எல்லா போனையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டீங்க. இந்த லட்சணம் தான் உங்க லட்சணமா? இந்த லட்சணத்துலதான் நீங்க அந்த தொகுதி மக்களுக்கு நல்லது செய்ய போறீங்களா? அந்த மாநகர மன்ற உறுப்பினராக இருக்க மதிப்புக்குரிய தம்பி ரஜினி அதுல தலையிட்டு சிங்கப்பூர்ல இருந்து அந்த டெட் பாடியை கொண்டு வந்து அவங்க குடும்பத்துக்கு வரவழைச்சு அந்த குடும்பத்துக்கு வந்து ஒப்படைச்சார். அதை யாரு செஞ்சிருக்கணும்? நீங்க செஞ்சிருக்கணும். அதை செய்யறதுக்கு உங்களுக்கு யோக்கியதை கிடையாது. அதை செய்யறதுக்கு தானே உங்களை மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்தாங்க. மெட்ராஸ்ல வந்து என்ன புட்டுங்கிட்டு இருக்கீங்க? இங்க வந்து தொகுதியில இல்லாம இங்க வந்து என்ன புடுங்குறீங்க? உங்க தொகுதியில தானே மூணு வயசு புள்ள, மூணு வயசு பொம்பளை புள்ளைய ஒருத்தன் பாலியல் சீண்டல் பண்ணிட்டான்னு சொல்லி உங்க தொகுதியில தானே குற்றச்சாட்டு முன் வச்சாங்க. அதைத்தானே எதிர்த்து கலெக்டர் பேசினான்னு சொல்லி கலெக்டர் இன்னைக்கு மாத்தி இருக்காங்க. அந்த புள்ளையோட வீட்டுக்கு போனீங்களா நீங்க? அந்த பொம்பளை புள்ள வீட்டுக்கு போனியா நீ? அந்த குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொன்னியா நீ? உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு சீமானை பற்றி விமர்சித்து பேசுவதற்கு? தகுதி என்ன இருக்கு உனக்கு? நான் கேட்கிறேன், பொது வெளியில் ஒரு அரசியல் கட்சி தலைவனை ஒருமையில பேசுற உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன் தொகுதியில் இருக்கிற பிரச்சனை எதுலையும் தலையிடுறது இல்ல. அம்மா, உங்க அபிடவிட் எங்கள்கிட்ட இருக்கு, உங்க தேர்தல் அபிடவிட் எங்கள்கிட்ட இருக்கு, உங்களுடைய அந்த நில அபகரிப்பு எல்லாம் எங்களுக்கு தெரியும். வச்சு கிழிச்சு விடுவோம், பொது வெளியில நடமாட முடியாம பண்ணி விடுவோம். இதோட நிறுத்திக்குங்க. காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் இதெல்லாம் பேசக்கூடாது. காங்கிரஸ் அட்டிச்ச அல்லுனா கூட தமிழ்நாட்டுல ஒரு லாரி தேற மாட்டா காங்கிரஸ். கூட்டணி இல்லாம நின்னு ஒரு இடத்துல டெபாசிட் வாங்கி காட்டுறா. நாங்க தலை வணங்குறோம் காங்கிரஸுக்கு. தமிழ்நாட்டுல கூட்டணி இல்லாம கட்சி தேர்தல் களத்துல நின்னு ஒரு இடத்துல டெபாசிட் வாங்குறா பாப்போம் காங்கிரஸ் கட்சி. சும்மா போய் அடுத்தவன் காலை நக்கிட்டு கிடக்கிற காங்கிரஸ் கட்சி, அதுல இருந்துகிட்டு நீ வந்து கூட்டணியில நின்னு ஜெயிச்சுக்கிட்டு பேச்சா பேசுறம்மா, மரியாதை வந்து நாங்க கெடுத்துருவோம். புரியுதா உங்களுக்கு? சட்டத்தின்படி நாங்கள் நிக்கிறோம், அறத்தின்படி நிக்கிறோம். சீமானின் தம்பிகளா நாங்கள் வந்து கட்டுப்பட்டு நாங்க நிக்கிறதுனால நீ பேசுறதெல்லாம் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். நியாயமா பேசணும். யார் பாலியல் குற்றவாளி? நான் கேட்கிறேன், யார் பாலியல் குற்றவாளி? இங்க நடக்கிற பாலியல் குற்றங்களுக்கெல்லாம் நீங்க போராடிட்டீங்களா? இப்ப வர்றீங்க. யார் விஜயலட்சுமி யாருன்னு தெரியுமா? எதற்காக சீமானை விட்டு விலகி போனார்னு தெரியுமா? சீமானை விட்டு விலகி போனதுக்கு பிறகு எத்தனை பேரோட அவருக்கு அவங்களுக்கு தொடர்பு இருந்துச்சுன்னு தெரியுமா? கர்நாடகாவில் எத்தனை வழக்கு பதிவாயிருக்குன்னு தெரியுமா? இது எதுவும் தெரியாம சும்மா வந்துகிட்டீங்க. தப்பா ஒருத்தர் மேல அவதூறா வழக்கு தொடுத்திருக்காங்கிறது கூட புரியாம. ஆமா, மதிப்புக்குரிய சுதா, உங்களை நான் ஒண்ணு கேக்குறேன். இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றத்துக்கு நீங்க ஆற்றின உங்களுடைய பங்களிப்பு என்ன? யார் அந்த சாருன்னு உலகமே கேட்டுச்சே, அப்ப நீங்க எங்க என்ன புடுங்குனீங்க அதை சொல்லுங்க. இதெல்லாம் நான் புடுங்கி இருக்கிறேன்னு காட்டுங்க பாப்போம். என்ன பேச்சு பேசுறீங்க? கூட்டணியில போய் திமுகவோட உட்கார்ந்து உட்கார்ந்துகிட்டு திமுக காலை நக்கி பிழைக்கிற காங்கிரஸ் கட்சி, எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman சிங்கம் போல தனிச்சு நிக்கிற ஒரு ஆளை தனிச்சு நின்று வாக்குக்கு பணம் கொடுக்காம கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்காம, கள்ள ஓட்டு போடாம தனிச்சு நின்று எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வாங்கி நிற்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவரை நீங்க அவன இவனன்னு பேசுறீங்க. நீங்க எல்லாம் வந்து மக்கள் பிரதிநிதியா? நான் கேட்கிறேன். அதற்கான த இதுல வேற நீங்க நான் அப்படியெல்லாம் பேசினா தானே ராகுல் காந்தியின் கவனத்துக்கு போவேன். மாநில த ரெண்டா கிழிச்சிருவீங்க நீங்க எல்லாம் மாநில தலைவியா வந்து. அதுக்கான தகுதி என்ன தெரியுமா? நாகரிகமாக பேசுவது, நாகரிகமாக நடந்து கொள்வது. இன்னைக்கு வந்து மதிப்புக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா இவ்வளவு வேகமா வந்து தலைவரா வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா உங்களை மாதிரி அருகதை இல்லாத ஒருத்தர் கிடையாது அவரு. அவர் வந்து நாகரிகமான ஒரு அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒருத்தர். அதனால அந்த பொறுப்பை அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. நீங்க இவ்வளவு பொறுக்கித்தனமாக பேசுகிற, இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசுகிற, தனக்கு முன்னே இருக்க அரசியல் கட்சியின் தலைவரை ஒருமையில் விமர்சிக்கிற உங்களுக்கு ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக வருவதற்கான எந்த தகுதியும் கிடையாது. அதே மாதிரி நான் சொல்றேன், இந்த திராவிட சித்தாந்தவாதிகளை பார்த்து சொல்றேன், ஐயா தியாகு அவர்களை பார்த்து நான் வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன். கௌசல்யாவினுடைய வழக்குல சக்தி ஒரு பெண்ணை கெடுத்து விட்டாருன்னு அந்த பெண்ணு வந்து கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அதுக்கு நீங்க விசாரணை நடத்துனீங்களே, நீங்களும் கொளத்தூர் மணி என்னனும், நீங்க என்ன நீதிபதிகளா? நான் கேட்கிறேன். விசாரணை நடத்தி நீங்க கொடுத்த தீர்ப்பு என்ன தீர்ப்பு? அவையில் கௌசல்யாவும் சக்தியும் மன்னிப்பு கேட்கணும். அது என்ன ஐநா அவையா? அவங்க வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு ரைட், அப்பவே மன்னிப்பு கேட்டுட்டாங்க. நிமிர்வு கலைக்குழுல இருந்து வெளியேறணும். அப்புறம் நிமிர்வு கலைக்குழு பறை மூணு மா மூணு வருஷத்துக்கு பறை வாசிக்க கூடாது. ஓஹோ, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து மூணு மாசத்துல மூணு லட்சம் ரூபாய் பணம் கட்டணும். சரி, அப்புறம் இதெல்லாம் செஞ்சா ஒரு பாலியல் குற்றம் மன்னிக்கப்பட்டுருமா? மன்னிப்பு கேட்கணும், நிமிர்வு கலைக்குழுல இருந்து வெளியேறணும், மூணு வருஷத்துக்கு பறை வாசிக்க கூடாது, மூணு மாசத்துல மூணு லட்சம் ரூபாய் பணம் கட்டணும். இதை கட்டியாச்சுன்னா பாலியல் குற்றம் மறைஞ்சு போயிருமா? எந்த ஒரு நியாயம் அது? எந்த ஒரு நியாயம்? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? மூணு லட்சம் ரூபாய் பணம் வாங்கி கொடுத்தா தீர்ந்து போச்சா? நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன யோகியதை இருக்குன்னு கேட்கிறேன் seeman வழக்கை பத்தி பேசுவதற்கு. இது போல கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க நீங்க மோசமா பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எந்த நியாயமும் இல்லாம பாதிக்கப்பட்டவனை இந்த இன்னைக்கு அவன் பறை வாசிக்கிறான், இதுதான் தண்டனையா? நான் கேட்கிறேன். அதனால சட்டத்துக்கு புறம்பாகவே செயல்படுகிறவர்களுக்கு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. அதை விட இன்னைக்கு சன் டிவி மத்த அதாவது தரம் கெட்டு போச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு சீமானை எதிர்ப்பதுல ரொம்ப தரம் கெட்டு போச்சு. என்ன செய்யறாங்க? சீமானை எல்லாரும் பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளிங்கிறீங்க. இப்ப ஐயா கி வீரமணி அவர்கள் சொல்றாங்க என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம்னு ஐயா தியாகு சொல்லட்டும், ஐயா குளத்தூர் மணி அவர்கள் சொல்லட்டும், ஐயா சுபவீர பாண்டியன் அவர்கள் சொல்லட்டும், ஐயா கு ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்லட்டும், ஐயா கி வீரமணி அவர்கள் சொல்லட்டும், நீங்க சொல்லுங்க, ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லட்டும், தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லட்டும். என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டினா என்ன அர்த்தம்? என்னையா அர்த்தம்? அப்ப உங்களுக்கு ஒரு சட்டம், அடுத்தவனுக்கு ஒரு சட்டமா? உங்க மீதெல்லாம் பாலியல் குற்றம் குற்றச்சாட்டுகள் முன் வைக்கப்படலையா? இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கிற ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது இந்த மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படலையா வரலாற்றுல? நான் கேட்கிறேன். முன் வச்சுட்டாவே அவன் பாலியல் குற்றவாளி ஆயிருவானா? உங்களுக்கெல்லாம் நான் கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். seeman அவர்கள் நேர்மையானவர், உண்மையானவர், இந்த மக்களுக்காக தொடர்ச்சியா உழைத்துக் கொண்டிருக்கிறார். அறுபது ஆண்டு காலமாக எங்கள் தாய்மொழி தமிழ் மொழியை கல்வியிலிருந்து வெளியேற்றி நீங்கள் அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதை மீட்க வேண்டும் என்பதற்காக களத்தில் இருக்கக்கூடிய ஒரு கள போராளி அண்ணன் செந்தமிழன் seeman. அவரை வீழ்த்துவதற்கு நீங்க களத்துக்கு வாங்க, தேர்தல் களத்துக்கு வாங்க, மக்கள் களத்துக்கு வாங்க, மக்கள் களத்தில் நின்று போர் செய்யுங்கள். நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் பின்பக்கமா போய் ஒரு பொம்பளைய கொண்டாந்து நிறுத்தி அவ புடவையில மறைஞ்சுக்கிட்டு சீமான வீழ்த்திடலான்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, அவருடைய தம்பிகள் நாங்கள், மேதகுவே பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள், ஒருபோதும் அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நீதிமன்றத்துக்கு வழக்கு வரட்டும், யார் முகம் கிழியுது அப்படின்னு நீங்க வந்து காத்திருந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.